எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபூஸ் சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் துலாம் ராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு வரவேற்கின்றேன். இந்த பதிவிலே ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினைந்து முதல் முப்பது வரை இந்த நாட்களுக்கு கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்களை பார்ப்போம். சாதக கிரக நிலைகளாக அமைகின்றன. சாமர யோகம், அதாவது ஏழு ஒன்பது பத்து ஆகிய இடங்களில நன்மை செய்யக்கூடிய நன்மை தரும் கிரகங்கள், சுப கிரகங்கள் இருப்பது. குறிப்பாக உங்களுடைய ராசிநாதன் ஏழாம் இடத்துல இருக்கிறார். இந்த மாதத்தின் கடைசி வரை இருப்பார். அதே சமயத்துல புதன் குரு இது ஒன்பதாம் இடத்துல இணைந்து அமர்ந்திருப்பது என்பது வெற்றியை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிறது. அதனால் பிரச்சனைகள் எதுவானாலும், ஒரு சிறு சிறு உபாதைகள் உடல்நலத்திலே வந்தாலும் கூட அதிலிருந்து மீண்டு உடனடியாக ஒரு தீர்வு கிடைத்துவிடும். ஸ்காலர், அதாவது கல்வியிலே மேம்பட்ட நிலை, பேச்சு திறத்திலே வெற்றி, அது மட்டுமல்ல ஃபைன் ஆர்ட்ஸிலே சிறப்பை பெறக்கூடிய அமைப்பை எல்லாம் இது தருகிறது. நவாச யோகங்களின் மூலமாக கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய வான வீதியிலே கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய நிலையில பொதுவிலே நவாச யோகங்களின் அடிப்படையில் பொதுவில் ஒரு வெற்றி, புகழ், குழந்தை செல்வம், உதவியாக மற்றவர்களுக்கு நீங்கள் இருப்பது, மற்றவர்கள் உங்களுக்கு உதவுவதும், குடும்ப உறுப்பினர்கள், உறவினர்கள், இவர்களெல்லாம் உங்களுக்கு உதவக்கூடிய அமைப்பை உங்களுடைய மனநிலை பாசிட்டிவ் மைண்டாக இருந்து நேர்மறையாக யோசித்து நல்ல விஷயங்களை பெறுவதற்கு. அது மட்டுமல்லாமல் இந்த ஒன்பதாம் நிலையில அமைந்திருக்கக்கூடிய ஆதியோகத்தின் அற்புதத்தையும் உபயாச்சர யோகத்தினுடைய அற்புதத்தையும் நீங்கள் பெற முடியும். அப்படியாக இந்த மாதம் என்பது உங்களுக்கு பல சிறப்புகளை தரக்கூடிய மாதமாக ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைகிறது. துலாம் ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக இந்த ஜூன் மாதத்துல இருபத்தி இரண்டு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினொன்று மூன்று பி எம் அதாவது இரவில துவங்கி ஜூன் இருபத்தி நான்கு பதினொன்று நாற்பத்தி ஐந்து பி எம் இரவு வரை இருக்கிறது. ஆகினாலே இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ஆகிய இந்த இரண்டு நாட்களும் முழு சந்திராஷ்டம தினங்களாக இருக்கிறது. இந்த நாளில புதிய விஷயங்களை துவங்காமல் இருப்பது அல்லது ஏற்கனவே துவங்கிய விஷயங்களிலும் கூட சற்று கூடுதல் எச்சரிக்கையோடு இருப்பது, புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்து போடுவது, ஏதோ ஒன்றை நமக்கே தெரிந்தது என்று நினைத்து நாமே சென்று எதிலோ ஒன்று ஈடுபட்டு நஷ்டத்தை சந்திக்காமல் இருப்பது சிறப்பு. ஆகையினால் இந்த நாட்களிலே கவனமாக இருக்க வேண்டும். மேலும் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டிய, நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்களிலே செய்திருக்கக்கூடிய செய்து கொண்டு இருக்கக்கூடிய விஷயங்களிலே கூடுதல் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் என்றால் பதினான்கு, பதினைந்து, பதினாறு, இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு ஆகிய நாட்கள். சரி, உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடோடு வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளிலே மாலை வேளையில லட்சுமி தாயார் வழிபாடு, சுக்கிரனுக்கான வழிபாடாக அது அமையும். அதே போல் ராகுவிற்கான வழிபாடும் இந்த மாதத்திலே உங்களுக்கு பல சிறப்புகளை ஏற்படுத்தும். அரசு சார்ந்த, வங்கிகள் சார்ந்த ஏதேனும் நிலுவையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்வதற்கான வாய்ப்பை இந்த மாத கிரகநிலைகள் தருகிறது. நீங்கள் உடல் நலத்தை பொறுத்தவரையில் மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வுகள் எல்லாம் இருக்காது. இருந்தாலும் கூட நீங்கள் மனதளவிலே முழுமையாக எப்போதுமே சிந்தனை தெளிவோடு இருப்பீர்கள். ஆனால் அவ்வப்போது உடல்நல அசௌகரியங்கள் ஏற்படாமல் இருக்க அல்லது வெப்பத்தின் தாக்கம் ஏதேனும் உங்களுக்கு ஏதேனும் ஒரு பிரச்சனை தராமல் இருப்பதற்கு, சோர்வு தெரியாமல் இருப்பதற்கு கையில எப்போதும் ஒரு குளிர்ந்த நீர் வைத்திருப்பது பரிகாரமாக அமையும். பொதுவாக யாருமே எல்லோரும் வெளியே செல்லும் போது நீர் அருந்துவதற்கான நீர், தூய நீரை கையில் வைத்திருப்பது நல்லது. குறிப்பாக துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்திலே வைத்திருப்பது, வீட்டை விட்டு வெளியே செல்லும் போது உங்களோடு தண்ணீர் கொண்டு செல்வது சிறப்பை ஏற்படுத்தும். இது நீர் சார்ந்த அந்த நீர் சத்து குறைவு என்ற அந்த பிரச்சனைகளிலிருந்து உங்களை காக்கக்கூடியதாய் நிச்சயமாக அமையும். ஆக பொதுவிலே பார்க்கும்போது இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தில நிலம், வீடு, கட்டிடம் வாங்குவதற்கான வாய்ப்பு, திடீரென்று உங்களுக்கு வரவேண்டிய பணம், உறவு முறைகளிலிருந்து வர வேண்டிய பணம் வருவதற்கான வாய்ப்பு சிறப்பாக அமையக்கூடியதாக இருக்கிறது, பலனுள்ளதாக இருக்கும். மாதத்தினுடைய இந்த இரண்டாம் பாதி என்பது ஆனி மாதமாக அமைகிறது. சில நல்ல செய்திகள் எல்லாம் நீங்கள் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வாழ்க்கை துணை, உங்களோடு வசிக்கக்கூடிய, உங்களோடு இருக்கக்கூடிய மாமியார் அல்லது உங்களுடைய உறவு முறைகளிலே ஏதேனும் ஒரு உதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. வீட்டில் சுப நிகழ்ச்சிக்கான ஏற்பாடு நிச்சயம் நடக்கும். அதனால் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு ஏதேனும் ஒரு வேலையில ஈடுபாடு ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். பயண விஷயங்களில ஈடுபடுவீர்கள். ராசிநாதன் ஏழாம் இடத்துல இருப்பார். அந்த ராசிநாதன் ஏழாம் இடத்திலிருந்து அஷ்டம நிலைக்கு மாதத்தினுடைய கடைசியிலே மாறுவார். இதனால் அக்குல் சயின்ஸ் என்று சொல்லக்கூடிய, அதாவது மற்றவர்களால் எளிதாக புரிந்து கொள்ள முடியாத விஷயங்களை புரிந்து அதில் ஆர்வத்தோடு செயல்படுவதற்கான வாய்ப்பை இந்த கிரக நிலைகள் தருகிறது. ஒரு வேலையில இருக்கிறீர்கள் என்றால் அதிலே சற்று சிரமங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு, உங்களோடு வேலை செய்பவர்கள் அல்லது மேல் அதிகாரிகளோடு சிறு மோதல் போக்கு வரலாம். ஆனால் அவற்றை பெரிதுபடுத்தாமல் இருப்பது பரிகாரம். பிரச்சனைகளை தானாகவே பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். ஆகையினால் சற்று கவனமாக இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். இந்த மாதம் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு சாதகமாக இருக்கும். புதிய யுக்திகளை பயன்படுத்தி வெற்றி பெறலாம். காதல் பொறுத்தவரை பொதுவாக உங்களுடைய பேச்சை கட்டுப்பாடில் வைத்திருந்தீர்கள் என்றால் திருமணத்தை நோக்கிய காதல் என்பது சாதகமாக இருக்கும். வாழ்க்கை துணை வேலை செய்யக்கூடிய இடத்துல ஏதேனும் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்பட்டு மறையும். ஆனால் பிரச்சனைகள் இருக்காது. திருமணம் என்பது நிச்சயமாக திருமணத்திற்காக காத்திருக்கிறீர்கள் என்றால் இந்த மாதத்திலே இல்லத்திலே ஏதோ ஒரு திருமணம் அல்லது சுப வைபவங்கள் சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்ச்சி என்பது நடக்கும்.
போட்டித் தேர்வுக்காக காத்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி செய்தி கிடைக்கும். வெளிநாடு சென்று வேலை தேடுபவர்களுக்கு, வேலை பார்க்க வேண்டும் என்று இருப்பவர்களுக்கு, அதற்காக வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு, படிக்க வேண்டும் என்ற முயற்சி வெளிநாடுகளில் எடுத்துக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வெற்றி தரக்கூடியதாக இந்த மாதம் அமையும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை சில முக்கிய வெற்றிகள் என்பது கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. உங்களுடைய கடமை கடமைகளை சரியான முறையில நிறைவேற்ற வேண்டும். சிறு சிறு விஷயத்திற்கு வாக்குவாதம் செய்வது, வீண் விவாதங்களை எல்லாம் கைவிடுவது, உங்கள் அன்புக்குரியவர்களோடு மிகவும் அன்பாக நடந்து கொள்வது என்பது சிறப்பாக இருக்கும். எப்போதுமே இருக்கக்கூடிய உழைப்போடு சற்று கூடுதல் உழைப்பு தேவைப்படக்கூடிய மாதமாக இருக்கும். குடும்பத்திலே சிறப்பான சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் என்று சொன்னேன். இதன் காரணமாக அதிலே ஈடுபடக்கூடிய வீட்டில் உள்ள குடும்பத்திலே இருப்பவர்கள் அனைவரும் அதில் ஈடுபடக்கூடிய பயணங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. இந்த நேரத்திலே துலாம் ராசி துலாம் லக்னத்திலே இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய தந்தையினுடைய உடல்நிலை மோசமடையும். எழுபத்தி ஐந்து வயதிற்கு மேலுள்ள தந்தையாருடைய உடல்நிலை என்பது சற்று மிக கவலைக்கிடமான செல்லக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கிறது. ஆகினால் அதிலே கவனம் செலுத்துங்கள். முழுமையாக கவனித்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இதன் முக்கிய கருத்து. ஏனென்றால் முதியோர் வீட்டிலே இருக்கிறார்கள் என்றால் அவர்களை பயணம் இருக்கிறது என்று சொன்னேன், வெளியூர் பயணப்பட வேண்டும். அப்போது தனியாக விட்டு செல்லும் போது ஏதேனும் ஒரு தர்ம சங்கட சூழ்நிலைகள் ஏற்படக்கூடாது என்பதற்குத்தான் இந்த எச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்வது. ஆகையினால் எந்த பிரச்சனையும் எழாமல் இருப்பதற்கு அதற்காக கவனங்களோடு இருக்க வேண்டும். அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் உடல் உடனடியாக ஒரு மருத்துவ உதவிக்காக ஏற்பாடு செய்ய வேண்டும். உங்களுடைய குடும்பத்திலே இந்த மாதம் யாரோடும் சில சில சண்டைகள் எழுகிறது என்றால் அதை பெரிதுபடுத்தாமல் இருப்பதுதான் மிக முக்கியம். ஏனென்றால் சச்சரவுகள் இல்லாமல் இருக்க வேண்டிய மாதம். எழும் எழும் சச்சரவை அப்போதே உடனுக்குடன் அந்த சச்சரவுகளை எல்லாம் அப்போதே பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். பிரச்சனைகளை பெரிதுபடுத்திக் கொள்வது என்பது சரியாக அமையாது. ஆகையினால் கவனமாக இருப்பது, பிரச்சனைகளை பெரிதாக்காமல் இருப்பது நல்லது. வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உருவாகும். உங்களுடைய உறவினர், குறிப்பாக சகோதர சகோதரிகளில் வெளியூரிலே வேலை செய்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு ஏதேனும் ஒரு நல்ல செய்தி, நல்ல வாய்ப்பு, பணப்பயனெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். வாழ்க்கை துணையினுடைய உதவி உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களுடைய உதவி, லாபம் இவையெல்லாம் நிச்சயம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில எதிர்பாராது வரக்கூடிய தன வருவாயின் மூலமாக ஏதேனும் நிலம், கட்டிடம் போன்றவை உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பையும் இந்த கிரகநிலைகள் காட்டுகிறது. பணம், நிதி சார்ந்த விஷயங்களிலே சாதகமாக இருக்கிறது. கேதுவானவர் பதினொன்றாம் நிலையில இருக்கிறார், செவ்வாயோடு இணைந்திருக்கிறார். ஆகையினாலே நிலம் சார்ந்த விஷயங்கள் மறைந்திருந்து வருமோ வராதோ என்று அச்சப்பட்டு கொண்டிருந்த விஷயங்களிலிருந்து பணம் வருவதற்கு, அதன் மூலமாக தன லாபம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பாக்கியஸ்தானத்திலே இருக்கக்கூடிய அந்த அமைப்பு, குரு மற்றும் புதன் இணைந்திருக்கக்கூடிய அந்த நிலை என்பது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அனுகூல பலன்களை எல்லாம் தரும். உங்களுடைய ராசியின் மீது இருக்கக்கூடிய இந்த சுக்கிரனுடைய அந்த அற்புதமான பார்வை, சுக்கிரன் உங்களுடைய ராசிநாதன், அந்த ராசிநாதன் சுக்கிரனே உங்களுடைய ராசியை பார்ப்பது என்பது பல நிலைகளிலே சந்தோஷப்படக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். தொழில் இந்த மாதம் உங்களுக்கு நிதி ரீதியாக தொழில் விஷயங்களிலே சற்று ஏற்ற இறக்கங்கள் காணப்பட்டாலும் கூட தொடர் உழைப்பின் மூலமாக வெற்றி பெறலாம். ஆனால் அதிக ஆசைப்பட்டு எதிலுமே இன்வெஸ்ட்மெண்ட் செய்து நஷ்டத்திலே சிக்கிக் கொள்ளக்கூடாது என்பதுதான் பொதுவான அறிவுரை. தொழில் மற்றும் தொழில் ரீதியாக சாதகமான நேரமாக இருக்க வேண்டும் என்றால் பேராசை இல்லாமல் இருக்கக்கூடிய விஷயங்களை முன்னெடுக்க வேண்டும். தொழிலதிபர்கள் வியாபாரத்திலே புதிய யுக்திகளை பயன்படுத்தி நல்ல ஆலோசனையை பயன்படுத்தினால் அதிலே இனிப்பான சில விஷயங்களை காணக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். உடல் நலம், மனதளவிலே நீங்கள் முழுமையாக ஆரோக்கியத்தோடும், உடல் நலம் என்பது மனநலத்தோடு இணைந்ததுதான். இரண்டில் எது குறைந்தாலும் இரண்டுமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. ஆகையினால மனநிலையை ஒருநிலைப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். காலையில் பத்து நிமிடம் தியானம், இரவில் தூங்கப் போவதற்கு முன்பு பத்து நிமிடம் தியானம் செய்வது மிக முக்கியம். அது மட்டுமல்லாமல் உடற்பயிற்சியை ஒரு பரிகாரமாக வைத்துக் கொள்ளுங்கள். இதைத்தான் கன்னிராசி அன்பர்களுக்கும் சொன்னேன். உடற்பயிற்சி தானாகவே துவங்கி இருப்பீர்கள். இல்லை என்றாலும் கூட குறைந்தபட்ச உடற்பயிற்சி மட்டுமே உங்களுக்கு ஒரு நன்மையை தரும். காரணம், இந்த சிம்ம ராசியில் இணைந்திருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு பதினோராம் இடத்துல லாபத்தை தரக்கூடிய நிலை என்றாலும் கூட அந்த பதினொன்றில இணைந்திருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேது ஏதேனும் இதுவரை ஏதேனும் ஒரு முட்டி வலி சார்ந்த பிரச்சனைகள் முன்பு வந்திருக்கலாம், அல்லது ஏதேனும் ஒரு உடல்நல கோளாறுகளோ ஒரு அறுவை சிகிச்சையோ மேற்கொண்டிருந்திருக்கலாம். அது சார்ந்த விஷயங்களிலிருந்து பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்கு மிக கவனத்தோடு நீங்கள் அறுவை சிகிச்சை மேற்கொண்டிருந்தால் அப்போது மருத்துவர்கள் என்ன சொன்னார்களோ அந்த அறிவுரைகளை பின்பற்றுவது, ஏதேனும் உபாதைகள் தவிர்ப்பதற்கு அதிக பலுவை தூக்காமல் இருப்பது, அல்லது மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றாலும் வீரதீர விளையாட்டுகளிலே தேவையில்லாமல் ஈடுபடுவது, இவற்றை தவிர்ப்பது. இப்போது பலர் பார்க்கிறேன், இருசக்கர வாகனத்தை வாங்கி ஒரு சக்கரத்தில் ஓட்டி பழகுகிறார்கள். காரணம், அதற்கு வீலிங், அடுத்தவர் பார்த்து கை தட்டுவார் மகிழ்வார் என்று அதிலே ஒரு மகிழ்ச்சி. ஆனால் அடுத்தவர் பார்த்து கை தட்டுவதோ அதில் மகிழ்ச்சி பெறுவதோ நிச்சயமாக அது வெற்றியாகாது, அது சிக்கலை தந்துவிடும். குறிப்பாக துலாம் ராசி என்பர்களே, ஒருவேளை உங்களுக்கு ராசி துலாம், லக்னம் கன்னியாக இருக்கிறது, அல்லது இது ஒன்றோடு ஒன்று இணைவிருந்தாலும் வீரதீர விளையாட்டுகளில் ஈடுபடுவதோ, முறையற்ற விஷயங்களிலே ஆயுதங்களை கையாள்வதோ, கவனக்குறைவாக இல்லத்தரசிகளாக இருக்கும்போது கவனக்குறைவாக இல்லத்திலே இருக்கக்கூடிய உபகரணங்களை கையாள்வதோ சில சமயங்களிலே சிக்கலையோ செலவையோ தந்துவிடலாம். அதனால் கவனமாக இருங்கள். அன்பு நேயர்களே, துலாம் ராசி அன்பர்களே, இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் துலாம் ராசி துலாம் லக்னத்திலே லக்னத்திலே இருந்தால் அவர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள்.
அல்லது லக்னம் எதுவாக இருந்தாலும் ராசி துலாமாக இருந்தால் பொதுவில் இது பொருந்தி வரும்படியாக இந்த பலன்களை கணித்து தந்திருக்கின்றேன். அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்தி நோட்டிபிகேஷனை ஆன் செய்து நான் பதிவிடும் வீடியோக்கள் உங்களை உடனடியாக வந்து சேரும்படியாக செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. நன்றி.